டாக்டர் அசோகன் சார் அவர்கள் Trichy அறிவாளர் பேரவையினுடைய ஆணிவேர்னு நான் சொன்னேன். அறிவாளர் பேரவைக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது நன்மாறன் சார் அவர்கள். அறிவாளர் பேரவையினுடைய தூணாக என்ன பல பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது அசோகன் சார் அவர்கள். சார் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பட்டங்களை பெற்று அறிவில் தேர்ந்தவங்க, ரொம்ப அடக்கமானவங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அறிவு முதிர்ச்சியில் பல பெண்களை முன்னிறுத்தி, இப்போ அறிவாளர் பேரவையில் பெண்களை மட்டுமே கொண்டு முன்னிறுத்தி அறிவாளர் பேரவையை இயக்கிட்டு இருக்காங்க சிறப்பாக. கிரிஜா மேடம் பிரசிடென்ட் அவங்க வந்திருக்காங்க, அறிவாளர் பேரவை மக்கள்லாம் வந்திருக்காங்க. அவர்களையும் இந்த நேரத்தில் நான் ரெகக்னைஸ் பண்ணிக்க விருப்பப்படுறேன். நன்றி. இப்பொழுது டாக்டர் அசோகன் சார் அவர்கள்.
பாராட்டுதலுக்குரிய பதினோராவது பன்னாட்டு யோக தினத்தை கொண்டாடுகின்ற முகமாக வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனை மற்றும் அக்குபங்சர் நல காக்குகின்ற மருத்துவமனையினுடைய உரிமையாளர் மதிப்பிற்குரிய அருமை சகோதரியார் பிரீத்தி புஷ்கரணி அவர்களே, அவருக்கு துணை புரிகின்ற மருத்துவர் தமிழ்மணி ராஜு அவர்களே, ஒரு நல்லதொரு பயிற்சியினை உங்களுக்கு வழங்கி மூன்று விதமான பயிற்றுனர்களாக இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய அருமை நண்பர் ஸ்ரீதர் அவர்களே, அருமை நண்பர் சத்யநாராயண அவர்களே, அவருக்கு துணையாக இருந்த அம்மையார் ஸ்ரீதேவி அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் விஜயகுமார் அவர்களே, அன்பிற்கினிய அருமை சகோதரர் நன்மாறன் அவர்களே, யோ ஐயா செல்வம் அவர்களே, பேராசிரியர் மகேஸ்வரி அவர்களே, பத்மஸ்ரீ சுப்புராமன் அவர்களே, மருத்துவர் ஐயா குமரேசபதி அவர்களே, என்னோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவாளர் பேரவையினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அம்மையார் கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களே, மதிப்பிற்குரிய அருமை அமுதா ஸ்ரீரங்கன் அவர்களே, இவர்களையெல்லாம் நான் குறிப்பிடுவதற்கு காரணம் அம்மையார் மருத்துவர் பிரீத்தி புஷ்கரணி அவர்களை கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அறிந்தவன் என்கின்ற முறையிலும் அவர்களுடைய பணி பாராட்டுதற்குரிய ஒன்று என்பதை விட அவர்கள் சிகரம் வைத்தார் போல் இந்த மருத்துவத்துறையிலே அவர்கள் இயற்கை மருத்துவம் பயின்றாலும் தன்னுடைய மகனை ஆங்கில மருத்துவ ஆங்கில மருத்துவத்திற்கு ஆளாக்கி அவரையும் உருவாக்கி இருவருமாக குடும்பமாக இந்த சமுதாய பார்வையில் எப்படியெல்லாம் பயன்பட வேண்டும் என்பதை அறிந்து அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான சேவையை ஏதோ இன்றைக்கு நேற்றைக்கு இந்த யோகக்கலை இந்த மண்ணிலே உருவாகவில்லை. எத்தனையோ ஆண்டுகள், எத்தனையோ நூற்றாண்டுகள், ஏன் யுகங்களை கடந்து வேத காலத்திலே தோன்றிய இந்த யோக பயிற்சி இப்பொழுதுதான் நமது பாரத பிரதமர் அவர்கள் பதினைந்து கோடி மக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே ஒரு பயிற்சியினை மக்கள் மத்தியிலே விதைத்திருக்கிறார். அது ஒரு புறம் இருந்தாலும் அன்றைக்கு வாழ்ந்த நமது முன்னோர்கள் எல்லாம் பயிற்சியினை மேற்கொண்டதால் தான் அவர்கள் நூறாண்டுகளை கடந்தும் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு கையிலே கை அடக்கமுள்ள ஒரு அலைபேசியை, கைபேசியை தமது பாக்கெட்டுகளிலே வைத்துக்கொண்டு யாரையும் மறந்து விட்டார்கள், குடும்பத்தை மறந்து விட்டார்கள், உடன் பிறந்தவர்களை மறந்து விட்டார்கள், ஏன் பெற்ற தாய் தந்தையரை மறந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நிலையிலே உங்களையெல்லாம் ஊக்கப்படுத்தி நீங்கள் அதையெல்லாம் மறந்து விடுங்கள், தியானம் செய்யுங்கள், யோகம் செய்யுங்கள், பயிற்சி செய்யுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இருபது மணித்துளிகள் உங்களுடைய நலம் காக்கும் பயிற்சியினை மேற்கொள்ளுங்கள் என்பதற்கு அடையாளமாக நண்பர் ஸ்ரீதர் அவர்களும் சத்யநாராயண அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக அம்மையார் மருத்துவர் பிரீத்தி புஷ்கரணி அவர்களும் நமது நண்பர் விஜயகுமார் அவர்களும் நாள்தோறும் இதனை செய்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நீங்கள் உடல் நலம் காக்க வேண்டும், நல்லதொரு பயிற்சியினை மேற்க வேண்டும். அந்த பயிற்சியினை மே மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை நீங்கள் பெறலாம். காசில்லாமல் பெறுவதற்குரிய காற்றை, நல்ல காற்றை உங்களால் சுவாசிக்க முடியும். காசு கொடுத்து வாங்கிய அலைபேசியை கண்ணுக்கு அருகிலே வைத்து மருத்துவரை தேடி அலைகின்ற ஒரு சூழலையெல்லாம் மாற்றிவிட்டு அதற்கும் ஓய்வு கொடுத்து நீங்கள் நல்லதொரு பயிற்சியினை, ஆரோக்கியமான ஒரு பயிற்சியினை, உடல்நலம் காக்கக்கூடிய ஒரு நிலையினை ஏற்படுத்தி கொண்டு இந்த பன்னாட்டு யோக தினத்தை கொண்டாடுகின்ற இந்த வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனை என்பது சாதாரணமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மையமாக மட்டுமல்லாது அக்கறை உணர்வோடு செயல்படுகின்ற ஒரு மையமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும், காக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டாக்டர் அசோகன் ஐயா அவர்களே. உங்களை பாராட்டும் விதமாக சிறிய பொன்னாடையை அணிவித்து சிறிய அன்பளிப்பு அனைவரின் பலத்த கரகோஷத்தோடு கை கொடுங்க. நன்றி சார்.